எல்லாரும் போங்க, போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க. ஃபயர் சர்வீஸ்க்கு கால் பண்ணுங்க. கண்மணிக்கு ஒன்னும் ஆகாம இருக்கணும். கண்மணி கண்ணை திறமா, கண்ணை திறந்து பாரு. கண்மணி கண்ணை திற, நான் பேசுறது கேக்குதா? கண்மணி எந்திரி கண்மணி. அண்ணன் அழாத, அவங்க மயக்கத்துல தான் இருக்காங்க. நீ இல்லாம எனக்கு எப்படி வாழ்றதுன்னு கூட தெரியாது கண்மணி. நான் பேசுறது உன் காதுல விழுதா? டாக்டர் கொஞ்சம் சீக்கிரம் பாருங்க. டாக்டர், அவ கண் முழிச்சாலா? நான் போய் பார்க்கலாமா? அவங்க இப்ப நார்மலா தான் இருக்காங்க. அவங்க கண் முழிச்ச உடனே சொல்றோம், நீங்க போய் பார்க்கலாம். என்ன அவர் பிடிக்காதுன்னா எதுக்கு அவர் எனக்காக இப்படி துடிக்கணும்? அம்மாக்காக கடமையே வாழ்றவரா இருந்தா இவ்வளவு அன்பு காட்ட முடியுமா என் மேல? நிச்சயமா அவர் அன்பு பொய் இல்ல, கடமைக்காகலாம் அவர் செய்யல. அவர் என்ன உண்மையா விரும்புறாரு. உன்னை இங்க கொண்டு வந்து சேர்க்க வரைக்கும் நான் பட்ட பாடு எனக்கு மட்டும் தான் தெரியும் கண்மணி. நான் ரொம்ப பயந்துட்டேன் கண்மணி. நான் கொஞ்சம் லேட்டா வந்திருந்தாலும் நீ உள்ள இருக்கிறது எனக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. சாரிங்க, ப்ளீஸ் இன்னொரு தடவை இந்த மாதிரி சாரின்னு சொல்லாத. அதுக்கு பதிலா இந்த மாதிரி செய்யாம இரு. ஃபங்க்ஷனுக்கு வந்தமா அட்டன் பண்ணமான்னு இல்லாம எதுக்கு தேவையில்லாம நீ அந்த கொட்டாய்க்குள்ள போன? இனிமேல் இது மாதிரி பண்ணுவியா? பண்ண மாட்டேங்க. என்கிட்ட சொல்லாம இனிமேல் எங்கேயாச்சும் போவியா? இல்லைங்க, போக மாட்டேன். எனக்கு வீட்டுக்கு வரவே பயமா இருக்குங்க. பாட்டி உனக்கு இதெல்லாம் தேவையான என்னை பயங்கரமா திட்டுவாங்க. அவர் மட்டும் I love யூன்னு சொல்லிட்டாருன்னா என் வாழ்க்கை பூரணமா நிறைவடைஞ்சிடும்.